ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் 134 வைகுண்ட ஏகாதசி. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். மகா சிவராத்திரியும் வைகுண்ட ஏகாதசியும் பூலோகத்திற்கு மட்டும் உரித்தானவை அல்ல. விஞ்ஞானத்தின் கண்களுக்கு தெரியும் இந்த ஒரு பூமியை தவிர கோடிக்கணக்கான பூலோகங்கள் மற்றும் ஏனைய லோகங்கள் உண்டு. ஸ்ரீ வித்யா பூஜை கிரமத்தில் இன்றும் கோடிக்கணக்கான தேவதைகளின் லோகங்கள், பீடங்கள் பற்றிய விளக்கங்களை காணலாம். மகா சிவராத்திரி அன்று வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயண மூர்த்தியே ஸ்ரீ ரங்கலிங்க மூர்த்தியாக அனைத்து வைகுண்ட வாசிகளுக்கும் காட்சி தருகின்றார். வைகுண்ட ஏகாதசி அன்று திருக்கைலாயத்தில் சிவபெருமான் பள்ளிகொண்ட நாதராக அனந்தசயன ரூபத்தில் காட்சி தருகின்றார். இதுவே மேலுலகங்களில் நிகழ்கின்ற அற்புத லீலைகள். வைகுண்ட ஏகாதசி அன்று திதி துவங்கும் நேரத்தில் கிரிவலத்தை திரு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் மூலவரின் சன்னதிக்கு பின்னால் உள்ள ஸ்ரீ வேணுகோபாலரின் சன்னதியில் துவங்கி ஸ்ரீ பூதநாராயண பெருமாள் சன்னதியில் நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி திதி முடிவுறும் நேரத்திற்குள் எத்தனை முறை வேண்டுமானாலும் கிரிவலம் செய்யலாம். ஏகாதசி திதி நேரம் முழுவதும் திரு அண்ணாமலை கிரிவலத்தில் பயன்பட வேண்டும் என்பதே முக்கியமான நியதியாகும். வேணி என்றால் மூங்கில் என்று பொருள். ஸ்ரீ வேணுகோபாலன் சன்னதியில் துவங்கும் கிரிவலத்தில் மூங்கிலால் ஆன பாய், கூடை, புல்லாங்குழல், முதியோர்க்கு கைத்தடி, அன்னதானத்திற்கு சமையலுக்கு மூங்கில் விறகு போன்ற பொருட்களை ஏழைகளுக்கு தானமாக அளிப்பது விசேஷமானதாகும். சேது காசி யாத்திரையில் பிரயாகையில் மூங்கில் தானம் விசேஷமாக கருதப்படுகிறது. மாணிக்க வாசகரின் திருவெம்பாவை பாடல்களை ஓதிய வண்ணம் வைகுண்ட ஏகாதசி அன்று கிரிவலம் வருதல் உத்தமமானதாகும். பாகவத புராணம், ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம், அஷ்டாட்சர ஜபம், ஹரிஹர வந்தனம், நாம சங்கீர்த்தனம், பஜனை, தசாவதார ஸ்தோத்திரங்கள் போன்ற விஷ்ணு துதிகளுடன் கிரிவலம் வருதலும் சிறப்பானது. குபேரலிங்க தரிசனம் பகுதியில் சிவபெருமான் திருமாலுக்கு சக்கராயுதம் தந்து சக்கரபாணிக்கு சக்கராயுத பாணியாக காட்சி தந்தமையால் இங்கு சுதர்சனாஷ்டகம் பாராயணம் செய்வதால் கடுமையான நோய்கள் தீர இறையருளால் வழிகிட்டும். மரண பயமும் அகல இறையருளால் வழிகிட்டும். வைகுண்ட ஏகாதசி அன்று கிரிவலத்தில் தசமுக தரிசன பகுதியில் தசாவதார ஸ்தோத்திரங்களை துதித்து 10 சிறுமிகளுக்கு, 10 வயதுக்கு குறைந்த கன்னியா குழந்தைகளுக்கு பாவாடை சட்டைகளை தானமாக அளித்திட சந்ததி விருத்தியாகும். இதனால் கன்னி பெண்கள் தக்க வயதில் பருவமுற்று நல்லொழுக்கத்துடன் வாழ்ந்து தக்க வயதில் திருமணம் கைகூடும் சௌபாக்கியமும் இறையருளால் கிட்டும். எவரும் ஆடைகளை தானத்தை வேண்டாம் என்று சொன்னால் அபசகுணமாக கருதாதீர்கள். மன நிறைவு இருந்தால்தான் வேண்டாம் என்ற சொல் எழும். தானத்தை பெற பூர்வ ஜென்ம தொடர்புடைய தக்க சிறுமி வரவில்லை என்பதே இதன் பொருள். பொறுமையுடன் காத்திருந்து தான தர்மங்களை செய்யுங்கள். மேலும் வைகுண்ட ஏகாதசி அன்று பசியால் வாடும் விரத நெறிகளே அறியாத ஏழை எளியோருக்கு அன்னம் இடுவது இறை அருளால் பன்மடங்கு பலன்களை தரவல்லது. குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீலஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் வைகுண்ட ஏகாதசி அன்று திரு அண்ணாமலையை கிரிவலம் வரும் முறையையும் அன்று செய்ய வேண்டிய தான தர்மங்களை பற்றியும் பல ஆண்டுகளுக்கு முன்பே அருளியுள்ளார்கள். இத்தகவலை தங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனிதமான மாத இதழ் 1995ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.